கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கின்ற வார்த்தை தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வார்த்தை நாம் வாசிக்கின்ற போது, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். நாம் ஏற்கனவே தியானித்த போது தூரா என்னும் சமபூமியில் 60 முழ உயரமும் 6 முழ அகலமும் கொண்ட பொற்சிலையை நேபுகாத்நேச்சார் நிறுத்தியிருந்தார். கட்டளை என்னவென்றால், கிட்டத்தட்ட 120 தேசத்தில் உள்ள எல்லா அதிகாரிகளும் தேசாதிபதிகளும் ஜனங்களும் இசை வாசிக்கின்ற பொழுது பொற்சிலையை தாழ விழுந்து பணிந்து கொள்ள வேண்டும் என்பது அரசு சட்டமாக்கப்பட்டிருந்தது. ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத் நெகோ என்பவர்கள் பொற்சிலையை வணங்க மறுத்துவிட்டார்கள். எல்லாரும் தாழ விழுந்து பணிந்து கொண்டார்கள். இந்த மூன்று வாலிபர்களும் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர் என்று சொல்லி நீர் உண்டு பண்ணின பொற்சிலையை வணங்க மாட்டோம் என்று மறுத்துவிட்டார்கள். எனவே அங்கே சட்டத்தின்படி யாரெல்லாம் வணங்கவில்லையோ அவர்களை அக்னி சூழலிலே தூக்கி போட வேண்டும். இவர்கள் ராஜாவை எதிர்த்து பேசினபடினாலே அல்லது சட்டத்தை மதிக்காதபடியினாலே அக்னி சூளை 7 மடங்காக பெரிதாக்கப்பட்டது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அக்னி சுவாலையானது சாத்ராக், மேஷாக், ஆபேத் நெகோ என்பவர்களை தூக்கி கொண்டு போன புருஷரை கொன்று போட்டது என்று வசனம் சொல்லுகிறது. ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத் நெகோ என்பவர்கள் கட்டுண்டவர்களாக அக்னி சூழலிலே போடப்பட்டார்கள். அங்கே 3 நபர்கள் போடப்பட்டார்கள். ஆனால் 4 நபர்கள் விடுதலையோடு கூட உலாவிக் கொண்டிருந்த காட்சியை ராஜா பார்க்கிறார். மந்திரிகளை அழைக்கிறார். நான் போட்டது 3 பேர் அல்லவா, 4 பேர் விடுதலையோடு கூட உலாவிக் கொண்டிருக்கிறார்களே, நான்காம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறதே என்று சொல்லி அவர்கள் பயப்படுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது அந்த அக்கினி அவர்களை பலன் செய்யவில்லை, அவருடைய தலைமயிர் கருகவில்லை, அவருடைய சால்வை சேதப்படவில்லை, அக்கினியின் மணம் அவர்கள் மீது வீசவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே நாம் ஆராதனை செய்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலமாய் நடத்த, நமக்குண்டான சோதனைகளிலும் நமக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். வேதத்தை நாம் வாசித்த போது அக்கினி பலன் செய்யவில்லை. ஒருவேளை உன்னுடைய பிரச்சனை 7 மடங்கு சூடாக்கப்பட்ட அக்கினியை போன்ற ஒரு பிரச்சனையாய் காணப்படலாம். அல்லது உன்னோடு கூட இருக்கிறவர்கள் உன்னை நெருக்கிக் கொண்டே இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உன்னோடே கூட இருக்கின்ற பொழுது அவர்கள் நெருக்குகின்ற அந்த நெருக்கத்திலே கர்த்தர் உன்னை விடுவிக்க போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை உனக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஒரு ஆலோசனையையும், உனக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஒரு ஆயுதத்தையும் கர்த்தர் முறித்து போட வல்லவராக இருக்கிறார் என்று வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே நீ ராஜாங்கத்திற்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மாத்திரமல்ல, உன்னை ஆளுகிறவர்களுக்கு நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேதம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர் என்ற வார்த்தையின்படியே ஆண்டவர் நம்மை தப்புவிக்க வல்லவராக காணப்படுகிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவருடைய தலைமயிர் கூட கருகவில்லை. வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், அவருடைய சித்தம் இல்லாமல் நம்முடைய தலையில் உள்ள மயிர் ஒன்றும் கீழே விழாது என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர்கள் சால்வைகள் சேதப்படவில்லை, அக்கினி மணம் அவர்கள் மீது வீசவும் இல்லை. அப்படி என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன்னோடு கூட இருக்கின்ற பொழுது, நீ அவர் ஒருவருக்கு மாத்திரமே ஆராதனை செய்கின்ற பொழுது அவர் ஒருவரே உன்னை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார் என்று கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, 7 மடங்கு சூடாக்கப்பட்ட சூளை போன்ற பிரச்சனை உனக்கு வந்து கொண்டே இருக்கலாம். அல்லது நீ சோதனைக்குட்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம். எத்தனை முறை நான் இந்த பாடுகளை தாங்கிக் கொள்வது என்று சொல்லி நீ தவிக்கிற ஒரு நபராக காணப்படலாம். ஐயோ, எனக்குண்டான நெருக்கம் மிகவும் பெரிதே என்று சொல்லி நீ அழுகிற ஒரு நபராய் காணப்படலாம். ஒருவேளை எப்படி இந்த ராஜாங்கம் இந்த 3 வாலிபர்களை நெருக்கினதோ அதே போல நீ ஆளுகிறவர்கள் உன்னை நெருக்கிக் கொண்டே இருக்கலாம். பயப்படாதே.
ஆண்டவர் உனக்கு துணை நிற்கிறவராக இருக்கிறார். அவர் உன்னோடு கூட இருந்து உன்னை காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். அவர் உன்னோடு கூட இருந்து உன்னை மேன்மைப்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை உனக்கு எதிராய் செயல்படுகிறவர்களுக்கு மேலாக உன்னை உயர்த்தி ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் உன் தலையை உன் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்துகிறவர் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தராகிய ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பார்ப்போம். அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வோம். அவரையே நம்பி நாம் நோக்கி பார்ப்போம். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய காரியத்தை செய்ய போதுமானவராக இருக்கிறார். பயப்படாதே, நான் உன்னோடே கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை சத்துருக்களின் கைக்கு உங்களை விலக்கி மீட்டி ரட்சிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு இந்த காலை வேளையிலே உங்களை பலப்படுத்துவார், உங்களை நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர் என்ற விசுவாச வார்த்தைகளை சொல்லி சூழ்நிலையை மேற்கொள்ள, சூழ்நிலையிலே நீர் அவர்களோடு கூட அவர்களை பலமாய் வெளியே கொண்டு வர போதுமானவராக இருக்கிறீர் என்ற நம்பிக்கை ஒவ்வொருவருக்குள்ளும் பலமாய் காணப்படட்டும். சத்துருக்களின் சதி ஆலோசனைகள் எல்லாவற்றையும் முறியடித்து போடுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.